இந்த ஃபோனு அதில் போட்டிருக்கேன், என்னுடைய இதை லாகின் பண்ணியிருக்கேன். என்ன ஒரு குவாலிட்டியே இல்லை, கிளாரிட்டியே இல்லை. இதில் உள்ளே போய் எதுவும் செக் பண்ணணுமா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலை. மங்கலாக இருக்குது. இது என்ன ஒரு செல்லா அது? இது என்னத்தை சொல்ல நான்? பார்ப்போம், கொஞ்சம் நேரம் போட்டு விடுவோம். கொண்டு போய் வாங்கினால்ட்டே திருப்பி கொடுத்துட சொல்லிடுவோம். நல்லா இல்லை. உங்கள் சுப்பு கள்ளப்புருஷன் பாலா பற்றி சொல்லுங்கள். வந்த உடனே கள்ள புருஷன் நல்ல புருஷன், வாயே மூடுங்கடா கொஞ்ச நேரம். இவ்வளோ நேரம் வாங்கி கட்டிட்டு வந்து இப்போதான் உட்காந்துருக்கேன். உட்கார்ந்த உடனே ஆரம்பிச்சிடுறீங்க மெண்டல்கள். இப்படியே இழுத்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னடா அர்த்தம்? ஒரு மனுஷனை இருங்க வர்றேன். ஒரு மனுஷனை சும்மாவே இருக்க மாட்டீங்களா? எதையாவது ஒன்று கோர்த்து விட்டு பஞ்சாயத்தை இழுத்து விட்டு பிரச்சனையை உருவாக்கி என்னைய போட்டு நாசமாக ஆக்கி இது எதுக்கு தேவையா? நான் பாட்டுக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தாலும் இருந்திருப்பேன். என்னைய போய் கோர்த்து கோர்த்து விட்டுக்கிட்டு இருக்கீங்க மெண்டல்கள். யுவராஜ் மாமா, I respect and love all religion, please tell me why. விட்றா டேய், ஏன்டா நீ வேற, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கடா. இந்த அளவு கூட வச்சா நல்லா இருக்கும் போலயே. ஆமாம், அது ரொம்ப க்ளோஸ் அப்பு, இதுதான் நல்லா இருக்கு. போங்க, படிக்கிற முத வரிசையாக இருங்க. Surya talked so much today. Yes, ஜஸ்பீல்டு முக்கியமிருது வணக்கம். மாயா பவ் வணக்கம். வாசுமதி ராமன் வணக்கம். சிக்காவோட அத்தை மகள். ஏய் ஒழுங்கா இருந்துரு, உனக்கு மரியாதை கெட்டு போயிடும். என் அத்தை புள்ள பேரை வச்சுக்கிட்டு வந்து இங்கே என்ன நக்கல் பண்ணிக்கிட்டு திரியிறியா? ஆ? நானும் பார்க்குறேன், உட்காந்துக்கிட்டு பட்டனை போட்டு விட்டுக்கிட்டு இருக்க. நவீனாவை பாலக்காடை பிளாக்கில் போட்டார், அதை போட்டார், இதை போட்டாருன்னு சொல்லி பட்டனா போடுற. ஒழுங்கா இருந்துக்க, அவ்வளோதான். இல்லைன்னா உன்னையெல்லாம் பிளாக்கில் போட்டு விட்டுருவேன். ஆ ராஸ்கல், என்னைய ராஸ்கல்ங்கிறியா நீ? எருமை முகரையப்பாரு. அண்ணே ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் சாங் ரீல்ஸ் பண்ணுங்க. நாளைக்கு பண்ணுறேம்மா கண்டிப்பாக. கலைவாணி 5வது லைக்கு. இன்னைக்கு பார்த்தீங்களா என் லைவில் கிட்டத்தட்ட 1K like. வாழ்க்கையிலே சூப்பரான லைவ், நல்லா இருந்துச்சு. 10,000 பேர் வந்தாங்க. யார் யார் பார்த்தீங்க அதெல்லாம்? இது என்ன செல்லு இது?
நான் கேட்குறேன், நீ தானே காசு கொடுத்து போட சொன்ன, அப்புறம் என்ன நடிக்கிற? ஆ? நீ இது என்னது?
விளக்கமாறு உனக்கு பிஞ்சு போயிடும்.
இது என்னது?
அதை தூக்கி விடு.
எதை தூக்கி விடு?
ஆமா,
இங்க தொக்கி போனதே தூக்குறதுக்கு ஆளா காணாம இதுல இதை வேற தூக்கி விடுறதா நானு? நீ ஏன் ஆளை வச்சு நீனே வர சொல்லி எல்லாம் பண்ண பிய்ய போதும், அது ஒண்ணுதான் தெரியும்.
உனக்கு விளக்கமாறு பிஞ்சிருன்ட்டேன். தேவையில்லாம இந்த விஷயத்துல இது பண்ணக்கூடாது என்னைய.
போ.
ஆமா.
என்னமோ வந்துட்டாங்க நான் 8000 பேரு.
ஏன் உனக்கே வலிக்குது?
நான் ஒன்னு நாலு போடு போட்டேன்னா தானா வருவாங்க.
உன் லைவ்ல வரல.
யாரு?
உன் லைவ்ல நடக்கவே நடக்காது வாழ்க்கையில.
உன் கொட்டை இன்னொரு கொட்டையை அத்து விட்டோன்னா 10,000 பேர் வருவாங்க எனக்கு. நினச்சிக்க.
ம். இந்த போட்டாங்கல்ல, Uncle Subbu nowadays very very bad talking. உன்னைய தான் சொல்றாங்க. நல்லா கேளு.
இல்லைன்னா மட்டும் உனக்கு அப்படியே ஆஸ்கர் அவார்டு கொடுக்க போறாங்க.
என்னடா செல்லு இது? சீ, எனக்கு என்னமோ எப்படி இருக்கு பாருங்க பாரு.
என்னாச்சு?
இப்படி இருந்தா எப்படி? இது என்ன கலரு? இருப்பா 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 இருப்பா. அளவு இதை கொடுக்கணும்ப்பா. இன்னும் கொடுக்காமே இருக்கு பத்தியா? அளவு ஆள்.
நார்மல் வை. நார்மலே இதுதான் போல இருக்கு. இதெல்லாம் என்னன்னு யாருக்கு தெரியும்? ம். ஐய, ஐயோ, நீ ஏன் மாத்திக்கலாம் போல இருக்குப்பா. அந்தப்பா.
இருப்பா அதுல. இது என்னது இது? என்ன? டேய் இருங்காடா, நீங்க வேற எங்க அவன் பஞ்சாயத்துல இருக்கு உட்காந்துக்கிட்டு லொட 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 லொடன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. டூ not டிஸ்டர்ப்ல போடாத. கடுப்படுத்துவீங்களா? நான் என்ன வீடியோவே இப்போ ஏதோ பிரிண்டே ரொம்ப மங்கலா இருக்கு, இப்படி இருக்கேன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இது என்ன இது? ரீடச் ஆனு, ரீடச் ஆப்பு. இது என்ன இது? எதுக்கு இது வச்சிருக்காங்க? ஒரு இலவும் புரிய மாட்டேங்குது. ஹைலைட்டு, சேவ் என்னென்னமோ வருது.
நீ ஒழுங்கா அதுல போடுப்பா. இதை நாளைக்கு பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம்.
எப்பா மூஞ்சியே மங்கலா தெரியுதுப்பா.
நீ கெடுக்காத லைவ். எங்க பப்ளிக் போன்? எங்க பப்ளிக் போனு?
எது? அங்கே தானே இருந்துச்சு, நீ தானே வச்சிருந்த பாரு. இது என்ன இப்படியா இருக்கும் மூஞ்சி?
ஐயோ, பப்ளிக் போனை காணோமே.
என்ன
பப்ளிக் போன் பாத்தியா திலீப்பா? அத காணோம். இருந்துச்சு மத்தியானம் சார்ஜ் போட்டு தானே கிடந்துச்சு. அங்க இருக்கோ? சரி, என்ன வேணாலும் போடு.
எங்க இருக்கு?
இந்த அதுல இருக்கு, அங்க இருக்கு.
இதுல வேணாப்பா.
ஏன்?
இதுலயே போடுறேப்பா, இருப்பா, கொஞ்சம் நேரம் தானேப்பா போட்டு விட்றேப்பா.
ஏன் அவர் பாதியில தாச்சுன்னா கத்திட்டு கிடப்ப.
சவுண்டு கம்மியாக இருக்குது. இந்த வாரு சவுண்டு வேற கம்மியாக இருக்குதா? இப்போ ஃபுல்லாக வச்சுருக்கேனே பாருங்க.
ஓ, இதுதான் சவுண்ட் இல்லாம அதை போடக்கூடாதுங்கிறது. தேடிதான் பிடிக்கணும் இனிமே அந்த போனை.
வீடியோ குவாலிட்டி வெரி பேடு. அதைத்தான் சொல்கிறேன், வீடியோ குவாலிட்டியே இல்லை.
இங்கே வேறு இதெல்லாம் ஒரு ஃபோனா அது? ஏன் இப்படி இப்படி ஃபோனை போய் எதுக்கு போய் இவ்வளோ காசை கொடுத்து? இது சுமி ஃபோனு நான் வாங்கிட்டு வந்தேன். ஆ
அந்த ஃபோனு எங்கன்னு தெரியலையேப்பா. இங்கதான் பெட்டுக்குள்ள எங்கேயாவது கிடக்கும். இந்தா இருக்கு,
எடு. ஏய் இதை கட் பண்ணிட்டு அதில் வரவாப்பா எனக்கு.
இங்க இருக்கு. இல்ல இல்ல, இதை கடையில கொடுத்து எல்லாம் செக் பண்ணணும்.
சரி இப்போதைக்கு இதில் போட்டு விட்டுறேன். போட்டு வந்துட்டாங்கப்பா, 1000 பேர் இருக்காங்கப்பா.
அது எதுக்கு அது பேசுற இன்ட்ரெஸ்ட் வராது.
சரி விடு விடு விடு, நான் பார்த்துக்கிறேன்.
இந்தா புடி, உன் விருப்பம்.
ஆமாம், இது எந்த சேனலு? ஒன்றுதா நல்லா இல்லைடா டேய். தயவுசெய்து V50 எவனும் வாங்கிடாதீங்க. இந்த பாருங்க, இது எப்பயும் உள்ள ஃபோனை விட ரொம்ப கேமராவெல்லாம் தொடச்சாச்சுப்பா. என்னத்த கேமராவை எத்தனை தடவை துடைக்க? இந்த பாரு உங்களுக்காக.
நல்ல வேலை எனக்கு புதுசு வாங்குறேன் வரும்.
ஐயையோ நல்ல வேலைப்பா, தப்புச்சே. இருறா கேமராவை தொடச்சிக்கிறேன்டா, இருறா.
அந்த மேல இருந்து கீழே தள்ளி விட்டு போய் பாப்பியா? நீ ஒழுங்கா நார்மல்ல பாரு, அப்புறம் வீடு
எப்படி தொடச்சாலும் அப்படித்தான் இருக்கு. இது சரியில்லை கேமரா, வேஸ்ட்டு. யோ மாமா இருட்டா தெரியுது. நான் என் சட்டியை வச்சு தொடச்சேன்டா கேமராவை, அப்புறம் இருட்டா தெரியாம அப்புறம் என்ன அப்படியே பிரைட்டா தெரியுமா? இருங்க அங்கே வந்து உட்காந்து பார்க்குறேன். இருங்க வெளிச்சத்துக்கு வர்றேன். இங்கே உட்காந்த இது அந்த குவாலிட்டி இல்லை, சுத்தம் வேஸ்ட்டு. காசுக்கு பிடிச்ச தெண்டா.
இல்ல இல்ல, அது கடையில போய் கொடுத்து அவங்க நார்மல் வச்சு கொடுப்பாங்க.
ஆ
இது வந்து ஃபில்டர்ல நான்
வேற ஏதோ ஒரு இதில் இருக்குது. திலீப்பாட்ட சொன்னால் கூட சரி பண்ணி கொடுத்துருவான்ப்பா. இது உள்ளே போய் பார்க்கணும்ப்பா, இதில் ஏதாவது என்ன மிஸ்டேக் இருக்குன்னு.
உள்ள போய் நார்மல்ல அந்த மேல எழுத்து எழுத்தா வரும்ல, அதுல போய் எல்லாம் இருக்கு.
கேமரா துடைக்கிறதுக்கு வேறு எதுவுமே இல்லையா? ஏய் பக்கத்தில் என்ன இருக்கோ அதை வச்சு தானே துடைக்க முடியும். அதுக்காக ஏன் செல்லு தானே, ஏன் செல்லில் நான் ஏன் சட்டியை வச்சு துடைச்சது என்ன தப்பா?
சட்டி தூக்கி கொடுத்துருச்சியா?
பக்கத்தில் இருந்துச்சு ஏன் சட்டி, ஏன் செல்லில் ஏன் சட்டியை வச்சு துடைச்சேன்.
ஏச்சியா வச்சியா?
இதில் என்னடா தப்பு? என்னடா நீங்கள் சை not clear. அதைத்தான் சொல்கிறேன், கிளியராகவே இல்லை.
நீ இப்படியே ஒரு மணி நேரம் வேஸ்ட் பண்ண போற, அவ்வளவுதான் நான் சொல்லிவிட்டேன்.
ம் இதில் ஹெச்டி குவாலிட்டி அந்த மாதிரிலாம் இருக்கும்.
அதை உள்ள போய் மாத்தணும்.
அதை உள்ளே போய் செக் பண்ணணும். சரியா? இரவில் ரகரகமாய் ருசிக்கிற. டேய் சும்மாடுறா, நான் ஹாலில் வந்து உட்காந்துருக்கேன்டா, நீ வேற. வணக்கம் மாமா, ஒரு டவுட்டு, லைவு எப்போ முடியும்? எப்போ முடிஞ்சால் உனக்கு என்ன? நீ போகிறதா இருந்தால் போடா.
மாமா இங்கே வாடா. முருகானந்த சண்முகம், உன்னைய தான் தேடிக்கிட்டு இருந்தேன். போ கிளம்பு, மெண்டல் நாய் போ. சூர்யா டோமர் மாமாவுக்கு வியூஸு என்ன வருது? கருப்பு சேலை அண்டு இடுப்பு இடுப்பு தொப்புள் கிளிவேஜ் காட்டுனா வியூஸு பிச்சுக்கிறோம். இதுக்கு நான் உள்ளே உட்காந்துருக்கேன். ஐயய்யய்ய, ஆளுக உட்காந்துருக்காங்க, மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க மெண்டல்களா? ஆ? வீட்டில் பையன் இருக்கேன், அவனை வச்சுக்கிட்டு இப்போ எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி. பப்பு உள்ள வரியா இல்லையா? இருங்க, இன்னைக்கு கிழிஞ்சா மாதிரி தான் லைவு, போய் தொலைங்க. என்னத்த சொல்றது, இருங்க வர்றேன். ஒழுங்கா நான் எப்பயும் போல அந்த செல்லுலேயே லைவை போட்டிருப்பேன். நானா ஒரு ஆர்வ கோளாறு ஆசைப்பட்டு இதில் வந்து போட்டால் இதில் பூரா நல்லாவே இல்லைங்கிறாங்க. லைவு நல்லா இல்லை. சரி அப்போ நான் கட் பண்ணிட்டு வேற வேணால் முதர்ந்து வரவா? விடுங்க பரவாயில்ல போங்க. சட்டி மாமா ஹாய், எனக்கே வாடா. ஆ? சாப்பிடும்போது அக்காவை திட்டிட்டு இப்போ என்ன ஃபீலிங்? நான் எங்கே ஃபீலிங் பண்ணேன்? ஒரு ஃபீலிங்கும் கிடையாது எனக்கு, போங்க. இது ஏன்டா இப்படி போட்டு வச்சிருக்க கெட்ட வார்த்தையை? I am new subscriber Anna. PS multi world வாங்க, வணக்கம் வணக்கம், வாங்க welcome. இருங்கப்பா ஏதோ ஒன்று பண்ணுறேன். சிக்காபாயோட ஸ்டோரியை கேட்டு காதில், சிக்காபாய் சூர்யாவோட ஸ்டோரியை கேட்டு காதில் பிளட்டு வந்துருச்சு. ரவீனா ரவி கரெக்டு தான், நானும் அதை பற்றி தான் பேசணும்னு வந்தேன். கொஞ்ச நேரம் இந்த இதெல்லாம் விட்டுருங்க. லைவில் தெளிவாக இருக்குது, தெளிவு இல்லை, மங்களா இருக்குது, மங்களா இல்லை, பிரைட் இருக்குது இல்லை, எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக போடுங்க. நான் சொல்கிறத மாத்திரம் கேளுங்க. அதாவது 130 பவுன் போட்டு கல்யாணம் முடிக்க தயாராக இருக்கிற ஒரு மருமக வராமல் இந்த அம்மா வந்து லவ் பண்ணதுனால அவர் கல்யாணம் பண்ணி அவங்க வீட்டில் வந்து எதுவும் செய்யலை வைக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே. சரி, பொண்ணு தான் அப்படி போயிருச்சு. எனக்கு லைவ் பேசுகிற இன்ட்ரெஸ்டே இல்லை, கண்ணு மங்கலாகுது. என்ன சொல்ல வந்தேன்? சொல்ல வந்ததே மறந்துட்டேன்.
130 பவுனு.
130 பவுனு போட்டு கல்யாணம் முடிக்கிற அளவுக்கு அந்த மாப்பிள்ளை வந்து ஒருத்தானவர்னா எதுக்கு குடும்பத்தை விட்டு கலட்டி விட்டாங்க? இப்போ வரைக்கும் குடும்பத்து கூட இல்லை. எங்கேயோ போய் திருப்பூரில் போய் ஒரு டீ கடையிலையோ ஒரு பனியன் கம்பெனிலேயோ இல்லை அவர் என்ன வேலை பார்க்குறாருன்னு கூட யாருக்குமே தெரியாது. ஒரே ஒரு தடவை சொன்னா. இருங்கப்பா நான் கட் பண்ணிடுறேன், நான் அந்த இதில் வர்றேன், வேணாம்.